இன்னையோட ஆவணி மாதம் முடிந்து நாளையிலேருந்து புரட்டாசி மாதம் கோவிந்தனுடைய நாமம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மா மாதம் துவங்க இருக்கின்றது. எல்லார் வீடுகளையும் சுத்தம் பண்ணி பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். சில ஜீவங்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் ஆயுள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கார் ஆண்டவன். அதனால் ஒரு இந்த ஒரு மாதத்துக்கு ஓரளவு ஒரு சில பேர்லாம் உயிரோடு இருப்பாங்க. அது ஒரு பக்கம். இப்போது நம்ம ஒரு விசேஷமாக ஒரு விஷயம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நாளைக்கு அது ரொம்ப ஷார்ட் டைமு, முடிஞ்சவங்க கலந்துக்கோங்க. திருப்பதிக்கு திருக்குடைகள் அனுப்பக்கூடிய உற்சவம் நாளைக்கு சென்னகேசவ பெருமாள் கோவில். அங்கேருந்து காலையில் பத்து மணிக்கு ஒரு நிகழ்வு. திருக்குடை சேவா சமிதி அப்படின்ற விஸ்வ இந்து பரிஷத்தோடைய அமைப்பு சார்பில் நாளைக்கு அந்த திருக்குடைகள், நிறைய திருக்குடைகள் திருப்பதிக்கு கொடுக்குறாங்க. புரட்டாசி மாதம் நாளைக்கு ஒன்றாம் தேதி காலையில் திருப்பதிக்கு போகக்கூடிய அந்த கொடைகளையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணுறதுக்கு காலையில் பத்து மணிக்கு சென்னகேசவ பெருமாள் கோவில் மின்ட்டு. அவ்வளோ தூரம் வர்றது கஷ்டம், முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. அது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், சின்ன ஜீயர் சுவாமி கேள்விப்பட்டிருப்போம் தெரியுமா? திருப்பதி சின்ன ஜீயர் சுவாமி அவர் மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கார். ராமானுஜருடைய மிகப்பெரிய சிலையை ஹைதராபாத்தில் திறந்திருக்கார், நமக்கெல்லாம் தெரியும். அவர் இப்போ ஒரு ஒரு விஷயம் யோசனை பண்ணியிருக்கார். பெருமாளுடைய நாமத்தை, ஸ்ரீமன் நாராயணோட நாமத்தை எல்லார் மத்தியிலையும் கொண்டு போகணும். ஏழை பணக்காரன், உயர்ந்தவன், இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படின்ட்டுலாம் கிடையாது. ராமானுஜர் எப்படி எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாத எல்லார் மத்தியிலையும் போனாரோ அதே மாதிரி பெருமாளுடைய நாமத்தை சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இறைவனின் குழந்தைகள் அப்படின்ற பேரில் ஒரு விஷயம் யோசனை பண்ணியிருக்கார். அது பேர் சமதா இஷ்டி யாகம் அப்படின்ட்டு. சமதா இஷ்டி யாகம். அந்த யாகம் எப்போ நடத்துவாங்க சொன்னால் நவம்பர் மாதம் நடத்துவாங்க. நாளையிலேருந்து கணக்கு நாற்பத்தி எட்டு நாள், ஓ நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம். என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் மொத்தம் ரெண்டாயிரம் கலசங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒரு கலசத்துலேயும் பெருமாளுடைய அந்த ஆயிரத்தெட்டு திருநாமங்கள் வரும் இல்லையா, அந்த நாமங்கள் திருநாமங்கள் ஒரு ஒரு கலசத்துலேயும் பேர் எழுதியிருக்கும். உதாரணத்துக்கு கேசவாய நமஹ அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு கலசத்தில் கேசவாய நமஹான்னு எழுதியிருக்கும். இன்னொரு கலசத்தில் மாதவாய நமஹான்னு எழுதியிருக்கும். இது மாதிரி பல ரெண்டாயிரம் கலசங்கள். அது தமிழகம் முழுக்க எல்லா இடங்களுக்கும் போகுது. எங்களோட விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் சார்பு அவங்களுக்கு சின்னஜீயர் சுவாமி இரநூறு கலசம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தாம்பரம் பகுதிக்கு என்னோட இன்சார்ஜில் ஐந்து கலசம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க அந்த இரநூறு கலசம் பிரித்து கொடுக்கணும். என்கிட்ட ஐந்து கலசம் கொடுக்குறாங்க. அந்த ஐந்து கலசத்தில் நான் ஒரு கலசம் வச்சுப்பேன்.
அந்த கலசத்தை அந்த நாற்பத்தெட்டு நாள் நான் பூஜை பண்ணணும். நான்னா நான் மட்டும் இல்லை, எங்கே வேணால் கொடுக்கலாம் அந்த கலசத்தை. சு ஒரு விஷயம் என்னென்னா, பக்தி முக்கியம், ஒழுக்கம் முக்கியம், சுத்தபத்தம் முக்கியம், எந்த பேதமும் கிடையாது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த கலசத்தில் எழுதியிருக்கிற அந்த எந்த ப குறிப்பிட்ட நாமாவளி, கேசவாய நமகான்னு என்ன எழுதியிருக்கோ அந்த நாமாவளியை நூற்றி எட்டு வாட்டி ஜெபம் பண்ணணும். கற்பூர தீபாராதனை ஒரு சின்ன ஒரு நாலு விரல் கடை அளவு அரிசி அந்த கலசத்தில் போடணும். இது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக நடக்கும். தொடர்ச்சியாக நடந்து முடிஞ்ச பிறகு நவம்பர் மாதத்தில் பதினொன்று பன்னெண்டு அந்த மாதிரி தேதிகளில் சென்னையில் சின்ன ஜீயர் சுவாமிகள் முன்னாடி ஒரு நான் கலசத்துக்கு நான் பொறுப்பாளராக நான் போய் அந்த யாகத்தை கலந்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அனுமதி. ஆனால் அந்த கலசத்தை தோ இது பண்ணுறதுக்கு, தொழுவதற்கு, கோயிலை வச்சு, ஏன் நம்ம வீடுகளில் கூட வச்சு வழிபடுவதற்கு நமக்கெல்லாம் உண்டு. இப்போ நான் நான் கொண்டு வர கலசம் வந்து அம்மா வீட்டில் கொடுக்கலாம், அம்மா வீட்டில் கொடுக்கலாம், ஒரு நாள் இங்கே வச்சுக்கலாம். நம்ம கோயிலில் ஒரு நாள் ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம். கோயிலில் சென்டராக வச்சு நம்ம சுற்று வட்டாரங்கள் எல்லோரும் எடுத்துகிட்டு போகலாம். அவங்கவுங்க வீடுகளில் ஒரு நாள் கூட வச்சுட்டு அடுத்த வீடுகள் கொடுக்கலாம். அது மாதிரி பண்ணலாம். நம்ம நம்ம வீடுகளில் வச்சு பூஜை பண்ணலாம். ரெண்டு நாலு படி அரிசி போட்டு கொஞ்சம் ரொம்ப போடக்கூடாது. ரொம்பிடுச்சுன்னா வேறு பேக்கில் அந்த அரிசியை மாற்றி அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஸோ இது கண்டிஷனு. இந்த கலசம் நாளைக்கு நான் போய் எடுத்துகிட்டு வர போகிறேன். வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம குங்கும அர்ச்சனை நடக்கின்ற சமயத்தில் அந்த கலசம் சாயந்தரம் இங்கே தரிசனத்துக்காக வரும். நம்ம அப்போ நாலு பெரிய கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போடலாம். நம்ம கோயிலில் ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம். யாராவது வீடுகளுக்கு வேணும்னா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணிட்டு முரளிகிருஷ்ணன்ஜிக்கிட்டோ இல்லை என்கிட்ட மூலிமா எங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துடணும் அந்த கலசத்தை பத்திரமா. அதான் விஷயம். அதனால் இது பக்தி முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாராயணனோட நாமம் சொல்கிறதுக்கு நாராயணனுடைய அந்த கலசம் நமக்கு கிடைக்குது. அது பொறுப்பாக நம்மக்கிட்ட கிடைக்குது. நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம் இருக்கிறவங்க தான் கிடைக்கும். எல்லா இடங்களுக்கும் போகலை, எத்தனையோ ஊர்கள் இருக்குது, அந்தங்கெல்லாம் போகல, நம்ம ஊருக்கு வருது. ஏன்னா நமக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. நம்ம வீடுகளுக்கு கலசம் எடுத்துகிட்டு போகலாம், வீடுங்களுக்கு பாக்கியம் இருக்குது. அதுதான் இது இதுதான் குறிப்பாக சின்ன விஷயம். அதனால் இந்த இந்த புரட்டாசி மாதத்தை அம்பாளுடைய அண்ணனான கோவிந்தனுடைய நாமத்தோடு நம்ம நாளைய தினம் புரட்டாசி மாதத்தை நம்ம வரவேற்று நம்ம நிகழ்ச்சியை இப்போ தொடர்ந்து செய்வோம்.